எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஏதோ லைட்டாக நெகட்டிவ்ல தான் ஓப்பன் ஆன மாதிரி இருந்துச்சு. ஓப்பன் ஆனதுலேருந்து மார்க்கெட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் மூவ் கொடுத்துட்டே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் திரும்பி ஆல் டைம் ஹையெல்லாம் இன்றைக்கி மார்க்கெட் போச்சு. மார்க்கெட்டு ஆல் டைம் ஹையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு கன்சாலிடேஷனில் இருந்துச்சு. பட் சடனாக மார்க்கெட்டு ரெண்டு மணி போல் விழ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு மூணு மணி போல் திரும்பி ஏற ஆரம்பிச்சிருச்சு. மார்க்கெட்ஸில் ஆல்மோஸ்ட் நல்ல வாலட்டிலிட்டி. ஏன்னா இன்றைக்கி ரிலையன்ஸ் ஏஜிஎம் இருந்துச்சு. அது ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சது. ஸோ அது ஆரம்பித்தப்போ விழுந்துச்சு, அதுக்கப்புறம் திரும்பி கவர் ஆயிருச்சு. ஸோ ரிலையன்ஸில் கொஞ்சம் நியூஸ் இருந்துச்சு. பத்தாததுக்கு மந்த்லி எக்ஸ்பைரி எல்லா வாலட்டைலிட்டியும் சேர்ந்து இன்றைக்கி நிஃப்டியில் ஹியூஜ் வாலட்டைலிட்டியை கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முந்தா நேற்று ஃபின் நிஃப்டி வாலட்டைலிட்டி கூட இந்த அளவுக்கு இல்லை. பட் நிஃப்டியோட வாலட்டைலிட்டி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஃபின் நிஃப்டி வந்து மார்னிங் செஷன் ரொம்ப வாலட்டைலிட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி நிஃப்டி லைக் ஆஃப்டர்நூன் செஷன் ரொம்ப வாலட்டைலிட்டியாக இருந்துச்சு. பேங்க் நிஃப்டி சொல்கிறதுக்கு பெருசாக இல்லை, அதுவும் அப்சைடில் போக போக ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. பட் சில பார்த்தீங்க அப்படின்னா கீழே தான் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் பேங்க் நிஃப்டி இந்த ஃபிஃப்டி ஒன் தௌசண்டை சுற்றி சுற்றி க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. இது தாண்டி போகிற மாதிரி எனக்கு தெரில. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா bank Nifty almost fifty one one ஃபிஃப்டியில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பெருசாக மூவ் ஆகலை. இந்தியா விக்ஸு ஒன்றும் பெரிய இதுவெல்லாம் கிடையாது. காலைல கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துச்சு. மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டைலிட்டி கொடுத்ததுக்கப்புறம் அதுவும் கொஞ்சம் லைக் மைனஸில் போய் க்ளோஸ் ஆயிருச்சு. மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் இன்னமும் லைக் புல் சைடில் இருக்க மாதிரி தான் தெரியுது. ஏதோ நெகட்டிவ் போகிற மாதிரிலாம் தெரியல. அதுவும் இல்லாமல் லைக் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைக் ரொம்ப நாளாக பர்ஃபார்ம் பண்ணாத ஸ்டாக்லாம் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் காமிச்சு இண்டெக்ஸை புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு பேங்கிங் ஸ்டாக்ஸ் தான் ரொம்ப மட்டமாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்க ஐம்பது ஸ்டாக்கில் பர்ஃபார்ம் பண்ணாத ஸ்டாக் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், கோட்டாக் பேங்க்கு, அதுக்கப்புறம் H D F C bank, I C I C I bank. I C I C I bank கூட கொஞ்சம் தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இந்த ஹெச்டிஎஃப்சி கோட்டாக்லாம் சுத்தமாக பர்ஃபார்ம் பண்ணல. நெக்ஸ்ட்டு லெக் ஆஃப் ரேலி இவனுங்க கையிலேருந்து தான் வரணும். முடிஞ்ச அளவுக்கு ஐடியும் ஓரளவுக்கு அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு பேங்கிங் ஸ்டாக்ஸ் ஒரு அப் மூவ் கொடுத்ததுக்கப்புறம் தான் மார்க்கெட்டு கீழே வந்தால் வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரப்போகிறது இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். நெக்ஸ்ட்டு லைக் இன்றைக்கி வீக்லி ஸ்டேடல்ஸ். ஸோ நிஃப்டி ஸ்டேடல் நினைக்கிறேன். நிஃப்டி ஸ்டேடல்லாம் ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு மூணு மணி போல், மூணு இல்லை ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு லைக் மார்க்கெட்டு சடனாக மூவ் ஆனவுடனேயும் நல்ல ஒரு பேனிக் தொட்டுக்குச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மார்க்கெட்டு நூற்றி இருபத்தி ஏழு பாயிண்ட்ஸ் கிட்ட அப்பு போயிட்டு அதுக்கப்புறம் நல்ல திரும்பி பொறுமையாக கரைஞ்சிது. பட் வாலட்டைலிட்டி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இதுதான் பிரச்சனை. லைக் கம்மி ப்ரீமியம்ஸ் மார்க்கெட்டு சடனாக ஒரு சைடில் மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அது வந்து மார்க்கெட்டில் ரொம்ப கஷ்டம் ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு. ஸோ இன்ட்ராடே செல்லிங் இப்படி தான் இருக்கும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நாங்கள் அடங்கி போய் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாங்கின அடிக்கு அப்புறம் கம்முன்னு மூடிக்கிட்டு உக்காஞ்சிக்கிட்டு இருக்கேன். இன்ட்ராடே பக்கத்தில் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணாமல். கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக மாட்டி தான் இருப்போம். ஒன்றும் பெருசாக பண்ணுறதே கிடையாது. பட் ஸ்டில் இருந்தாலும் இந்த ஸ்பைக்குக்கு அப்புறம் நிஃப்டியில் சின்ன சின்ன ட்ரேட் எடுக்க பார்த்தேன். பட் பெருசாக எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஸ்டில் இருந்தாலும் சின்ன சின்ன ட்ரேட் அப்படின்றனால ஒன்றும் பெருசாக இம்பேக்ட் இல்லை. பட் சும்மா ட்ரை பண்ணேன்.
நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி நேற்று ஒரு ட்ரேட் எடுத்திருந்தேன். பேங்க் எக்ஸை செல் பண்ணிட்டு பேங்க் நிஃப்டியை பை பண்ணியிருந்தேன். நேற்றே சொல்லியிருந்தேன் லைக் பேங்க் எக்ஸ் வந்து சம்திங் பேங்க் எக்ஸுக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் யூஸ்வலாக premium one twenty points difference இருக்கும் அப்படின்னு, ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்க்கு மேலே இருக்கும் அப்படின்னு. நேற்று அறுபது எழுபது பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த முப்பது பாயிண்ட் மிஸ் ஆகுது. முப்பதில் ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா நாற்பது ஐம்பது பாயிண்ட் மிஸ் ஆச்சு. அந்த பாயிண்ட் மிஸ் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பொசிஷன் எடுத்திருந்தேன். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் நான் எதிர்பார்த்த மாதிரி அந்த பாயிண்ட்ஸ் சிங்க் ஆயிருச்சு. ஸோ இப்போதைக்கு இந்த இண்டெக்ஸ்க்கும் இந்த இந்த இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தாறு இருக்குது, சாரி அறுநூற்றி முப்பத்தாறு இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி முப்பது இருக்குது. ஸோ அப்படின்னும் போது நூறுரூவா கேப் வந்துருச்சு. இந்த ரெண்டு இண்டெக்ஸோட ப்ரைஸ்க்கும் நூறுரூவா கேப் வந்துருச்சு. நேற்று அறுபத்தாறு ரூபாவோ எழுபது ரூபாவோ இந்த ப்ரைஸ் தான் இருந்துச்சு. அந்த முப்பது ரூபா இருந்துச்சு. அதை பிடிக்கலான்ட்டு தான் நான் ஒரு ட்ரேட் எடுத்திருந்தேன். தெரியும் எல்லாருக்குமே. ஸோ பேங்க் எக்ஸை செல் பண்ணிட்டு பேங்க் நிஃப்டியை பை பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதில் ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் வந்து இருந்துச்சு. காலைல ஒரு இருபத்தி மூணாயிரரூவா வந்துச்சு. க்ளோஸ் பண்ணிட்டேன் ஓப்பனிங்கில். கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். அதை பெருசாக எதுக்கு வச்சுக்கிட்டு, ஏன்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே அதில் வர வேண்டியது வந்துருச்சு. அதனால அதை ஹோல்டு பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லைன்னு க்ளோஸ் பண்ணிட்டேன். Next weekly straddle weekly straddle bank Nifty almost இப்போ தான் பார்த்தோம். அறுநூற்றி முப்பத்தாறு ரூபா இருக்குது. ப்ரீமியம்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நாளைக்கு எங்கே போய் முடிய போகுது தெரில. ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கும் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. நைன் எயிட்டி த்ரீ தான் இருக்குது. ஸோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரீமியம்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மார்க்கெட் ஏதாவது பெரிய மூவ் கொடுத்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஐவி ஸ்பைக் வர்றதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனு. ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் அதே பொசிஷன் தான் எடுத்திருக்கேன். பட் பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி தெரியும். ஸோ இதை நான் இங்கே காமிக்கிறதுக்கு பதில் ஒரு லாட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கேன், அதை காமிச்சிடுறேன், ஈஸியாக இருக்கும். யூஸ்வலாக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மூணு அயன் ஃப்ளை போடுவேன். மூணு அயன் ஃப்ளை ரெண்டு கேலண்டர் போடுவேன். பட் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு கேலண்டர் தான் போட்டு சாரி ஒரு அயன் ஃப்ளை தான் போட்டிருக்கேன், ரெண்டு கேலண்டர் போட்டிருக்கேன். பட் அயன் ஃப்ளைல நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா ஸ்டேடலோட ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி எஜ் பண்ணிவிடுவேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீக் ஸ்டேடல் ஒரு ஆயிரரூவா இருக்குன்னா ஆயிரரூவாவில் எஜ் பண்ணிவிடுவேன். பட்டு மூணு அயன் ஃப்ளையை நான் ஒரு அயன் ஃப்ளையாக மாற்றிட்டேன். மாற்றிட்டு ஆயிரம் பாயிண்டில் எஜ் பண்ணுறதுக்கு பதில் அதோட சைஸை டபுளாக மாற்றிட்டேன். ரெண்டாயிரம் பாயிண்ட் தள்ளி எஜ் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இங்கே ஆல்மோஸ்ட்டு ஐம்பத்தொன்று ஐநூறு ஸ்ட்ரைக்கை செலக்ட் பண்ணியிருப்பேன். செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது ஐநூறு ரெண்டாயிரம் பாயிண்ட் தள்ளி தான் எஜ் பண்ணியிருப்பேன். ஸோ ரெண்டு சைடும் நல்லா தள்ளி தான் எஜ் பண்ணியிருப்பேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என் கேல்குலேஷன் படி ஒரு அயன் ஃப்ளை எடுக்கிறதும் தௌசண்ட் பாயிண்ட்ஸில் எஜ் பண்ணுறதும் சாரி மூணு அயன் ஃப்ளை தௌசண்ட் பாயிண்ட்ஸில் எஜ் பண்ணுறதும் ஒரு அயன் ஃப்ளை டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸில் எஜ் பண்ணுறதும் ரிஸ்க்கும் ரிவார்டும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி தான் என் கேல்குலேஷன் சொல்லுது. ஸோ அதனால் அட்லீஸ்ட் டேர்ன் ஓவரை குறைக்கலாம் அப்படின்றனால அதை பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. அது சேவ் பண்ணி வச்சுருக்கேன். பொசிஷன் இப்போதைக்கு ஒரு நானூறுரூவா ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. நான் எத்தனை செட்டு வச்சுருக்கேன்னு எனக்கு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஸோ ஆல்மோஸ்ட் குவான்டிட்டி வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது வச்சுருக்கேன்.
இப்போதைக்கு பொசிஷன் ஒரு கொஞ்சம் ஃப்ளாட்டாக போகுது வச்சுக்கலாம். ஒரு பத்தாயிரரூவா ப்ராஃபிட்டில் போகுதுன்னு வச்சுப்போம். ஸோ அந்த பத்தாயிரரூவா ப்ளஸ் இன்றைக்கி பேங்க் எக்ஸ் பேங்க் நிஃப்டி கிராஸில் பிடிச்ச ஒரு இருபதாயிரரூவா இருபத்தி மூணாயிரரூவா சம்திங். அதுக்கப்புறம் நிஃப்டியில் ஏதோ ஒரு நாலாயிரரூவா அஞ்சாயிரரூவா வந்துச்சு சம்திங். மிச்சம் எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது எங்கேருந்து வந்துச்சு தெரில, ஏதாவது கடைசியில் பிட்டிங்லேருந்து வந்துச்சு ஏதாவது வந்துச்சான்னு தெரில. ஸோ இப்படி தான் பொசிஷன் போயிட்டுருக்கு. இந்த நிஃப்டி ட்ரேடு அப்படியே சும்மா டம்மியாக கிடக்குது, பார்ப்போம் ஆக்சுவலாக. ஸோ தனியாக பார்க்கணும் அப்படின்னா என் பொசிஷனை இதுதான். ஸோ ஸ்ட்ரைக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் என்னோட ஸ்ட்ரைக்ஸு. செல்லிங் ஸ்ட்ரைக்ஸ் வந்து ஷார்ட் பண்ணது ஐம்பத்தொன்று ஐநூறு, இது கேலண்டரு. அதுக்கப்புறம் பை பண்ணது ஐம்பத்தொன்று ஐநூறு, அதே ஸ்ட்ரைக்கை பை பண்ணியிருக்கேன். புட் சைடில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று இரநூறு. ஸோ நான் என்ட்ரி கொடுத்தது வந்து ஆல்மோஸ்ட்டு நானூற்றி எழுபது ரூபாவில் என்ட்ரி கொடுத்துருக்கேன். அயன் ஃப்ளை பார்த்தீங்க அப்படின்னா அயன் ஃப்ளை வந்து ஆல்மோஸ்ட் என்ட்ரி சம்திங் எட்நூற்றி எண்பது ரூபாவில் என்ட்ரி கொடுத்துருக்கேன். இங்கே தான் எங்கேயோ என்ட்ரி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டாயிரம் பாயிண்ட் தள்ளி என்ட்ரி கொடுத்துருக்கேன். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்மளுக்கு லைக் ரெண்டும் ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக தான் போயிட்டுருக்கு. பார்ப்போம். யூஸ்வலாக இதில் ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக நம்ம அயன் ஃப்ளைல வந்து செவன் ஃபிஃப்டி ப்ரைஸில் தான் ப்ரீமியம் கலெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம். தௌசண்ட் பாயிண்ட்ஸில் ஏஜ் பண்ணும்போது நம்ம சம்திங் செவன் ஃபிஃப்டி சம்திங்கை கலெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் கலெக்ட் பண்ணது எயிட் செவன்ட்டி. ஸோ அப்படின்னும் போது நார்மலாவோட ஒரு நூற்றி இருபது பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கலெக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபைவ் ஃபார்ட்டி இல்லைனா ஃபைவ் டுவெண்ட்டி அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் தான் ப்ரீமியம் கலெக்ட் பண்ணுவோம். பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலெக்ட் பண்ணது வந்து ஃபோர் செவன்ட்டி தான். ஸோ இந்த வாட்டி ப்ரீமியம். ஸோ அப்படின்னும் போது கேலண்டர் ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட மிஸ் ஆகுது, fifty sixty points. So calendar ரெண்டு லாட் அப்படின்னும் போது அந்த சிக்ஸ்டி போட்டிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸு. ஸோ இங்கே மிஸ் ஆகிற ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸை தான் நம்ம இங்கே செவன் ஃபிஃப்டிக்கு பதில் எயிட் எயிட்டியாக பிடிச்சிருக்கோம். ஸோ அந்த ஒரு லாட்டை வச்சியும் சரி இங்கே எவ்வளோ மிஸ் பண்ணுறோமோ அதை நம்ம இதில் டேலி பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு டேர்ன் ஓவரை கட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஐடியாவில் வந்திருக்கேன். பட் இந்த ஐடியா எனக்கு தெரிஞ்சு லைக் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என் கேல்குலேஷன் படி. பட் ஸ்டில் இருந்தாலும் ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் லைக் டேர்ன் ஓவரை குறைக்கிறதுக்காக தான் இதை போட்டிருக்கேன். ப்ரோக்கரேஜஸ் சார்ஜஸ், எஸ்டிடி, எக்ஸ்சேஞ்ச் சார்ஜஸ்லாம் குறைக்கிறதுக்காக தான் இந்த மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். பட் கடைசி வீக்குக்கும் இந்த வீக்குக்கும் ஒரு சேஞ்சும் கிடையாது. கிராஃபை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அதே பொசிஷன் தான். ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் எந்த ஒரு மாடிஃபிகேஷனுமே ஆகலை. பே ஆஃப் அதே பே ஆஃப் தான். மார்க்கெட் எந்த சைடு போனாலும் ப்ராஃபிட் கொடுக்கும். பட் கொஞ்சம் பொசிஷனை பூலிஷாக வச்சுருக்கேன்னு தான் சொன்னோம். ஏன் அப்படின்னா மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தொன்று ஐநூறில் இருக்குது, சாரி ஐம்ப ஐம்பத்தொன்று நூற்றம்பதில் இருக்குது. நான் வச்சிருக்கிறது வந்து ஐம்பத்தொன்று ஐநூறு. ஸோ மேல் சைடில் போச்சுட்டா எனக்கு ரொம்பவே அட்வான்டேஜ் இப்போதைக்கு இந்த பொசிஷனு. பட் பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.